அழைத்தேன் கனிந்து நின்றான், கடம்பா என அழைத்தேன் கருணை கொண்டான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவையும் காட்டுவித்தான், யாவையும் காட்டுவித்தான்.
அவன் ஆலயங்கள்
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
எங்கள் முருகா முருகா வேல் முருகா வேல் முருகனுக்கு.
அரோகரா.
இவர் வந்திருக்காரு, சபரி வந்திருக்காரு. பாடுங்க, ஒரு ஐயப்பன் பாட்டு பாடுங்க.
கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ, மாநகரேறி மதுரை நகர் புகுந்தருளி தேவாந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்தெம்மை குற்றவேல் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.
நான் சொன்னேன், இருபது இருபது பேர் இருக்கிறனால தான் பூவல்லி சரி, ஆளுக்கு ஒன்று வரணும்னு சொல்லி அப்போ சந்திரா எஸ்கேப் ஆயிடுச்சு. ஸ்பெஷலாக பாட்டு இப்போ தில்லை வாழ திருச்சிற்றம்பலம். தில்லை வாழந்தடகம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து
குயவனார்க்கடியே தில்லைவாழ் வேற ஸ்லோவா பண்ணா இல்லை தில்லைவாழ் அந்த அடியார்க்கு அது அப்படி பண்ணா இல்லை
இல்லை அழகா பண்ணுவோம்.
அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விழிபொழி சூழ்குன்றையார் விரல் கடியேன், அல்லிமென் முனையங்கார் அமர்நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே, இறைமறைந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் அடியார்க்கும் அடியேன், கலைமறைந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன், கடவூரில் கலையன்றன் அடியார்க்கும் அடியேன். மலைமணிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயற்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மும்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைகால் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. திருநின்ற செம்மையே செம்மையால் கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனலூர் சாத்தமங்கை நீலநக்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வம்பரா வரிவண்டு மண்ணார மலரும் மதுமலர் நற்றையான் அடியார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் முக்கற்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கடலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்பொலிக்கும் அடியேன். செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டற்கடியேன். கார்கொண்ட குறைகடலில் அறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேப்பூரன் கருணை கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
ஆரூரன் ஆரூரில்
அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மா.
அம்மானுக்காரே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொய்கருவூர் துஞ்சிய புகழ் சோழக்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல்நாகை அதிபத்தற்கடியேன். கைதறிந்த வரிசையான் கலிக்கம்பன் கரியன் கடற்சக்தி வரிஞ்சயகோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. கரைகண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிலை கொண்ட சிந்தையான் நெய்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மையினை காணினான் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் போன்ற சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தான் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைவன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புனிதமே அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அருள் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியேன். முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. மன்னிய சீர்மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வழிவடையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமையே கொப்பார். ஆரூரில் அம்மானு கண்பாடாரே.
பாண்டிபிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினான். பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.
ஒரு வாய்ஸ் தான், ஒரு வாய்ஸ் தான் கேட்கணும். இதெல்லாம் நம்ம
அடுத்து உமா.
கடைப்பட்ட நம்மையுமோர் பொற்படுத்து தாயிற் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டவென வல்வினையின் வாயிற் பொடிகட்டி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.
இங்க அபி இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. ஓகே,
அடுத்து அபி பண்பட்ட.
தில்லை பதிக்கரசை பரவாதே என்பட்ட அதற்கான் அருங்கண் எச்சன் இந்து அனல்.
பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே என்பட்டதக்கன் அருக்கன் சென்னிந்து அனல்.
பதிகரசை பரவாதே என்பட்டதற்கன் அருகனிச்சன் இந்து அனல். வெண்பட்ட பூத படைதீர பத்திரரால் புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.
புண்பட்ட
சேனாடு கொன்றை சடை கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்துள் புகுந்தான் உலகமுன்னே நானாடி ஆடி நின்றோலமிட நடமயிலும் வானாட கோவுக்கே பூவள்ளி கொய்யாமோ பூவள்ளி கொய்யாமோ.
வானாட பூ வள்ளி, வள்ளி இல்ல வள்ளி, பூ வள்ளி.
ம்.
பாருங்க, கீதா
இங்கே
என் மூன்று தேவர் கிறங்கி அருள் செய்தருளி சிரமூன்றரத்தன் திருப்புருவம் நெறித்தருளி ஒரு மூன்று மாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்றெ.
இரு.
பிறப்பறுத்து ஆண்டானை வல்வினையின் வாயிற் பொடியற்றி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிகரசை பரவாதே என்பட்டதக்கன் அருகன் விண்பட்ட பூத படைவீர பத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. திருநாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து புகுந்தான் உலகமுன்னே நானாடி ஆடி நின்றோலமிட நடமயிலும் வானாட கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. மூன்று தேவர் இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்றரத்தன் திருப்புருவம் நெறித்தருளி ஒரு மூன்று மாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்றெரித்தவா பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வார்க்கடல்வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அனங்கோடனை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே
குறி செய்து கொண்டென்னை ஆண்டபிரான் குணம் பரவி
செய்து நம்மை முழுவதற்றும் பழனியை
கிரி செய்த வாபாடி
பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பலநாள் பரவி பணி செய்த பாதமலர் எல்லாமும் வைத்த பெரியோர் சுடராய் கல்லால் உரிமையை ஆண்டு கொண்டார் கடலினைகள் பொன்னான வாபாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரா திருவடி என் தலைமேல் வைத்தபிரான் காரார் கடல் நஞ்சை உண்டகந்த காவாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பாலும் அமுதமும் தேனுடனாம் பரபரமாய்
கோலம் பொழிந்துள்ள கொண்டபிரான் குறைகடல்கள்
ஞாலம் பரவுவார் நன்னெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. மாணவன் மாலயன் மற்றுமுள்ள தேவர்க்கும் கோணவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோன் ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் மாணவா பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. அன்றாட நீருக்கு தலைமுறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறைகடலோன் புனை கொன்றை பொல்லாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. படமாக என்னுள்ளே தன்னினை போதவையளித்து இடமாக கொண்டிருந்த ஏகம்பம் ஏறினான். தடமார் மதில்லை அம்பலமே தானிடமா நடமாடு மாபாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. அங்கீகருக்கன் ராவணன் அங்கதன் கூற்றன் செங்கன் அரியன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் பரிசழிய பொங்கியசி பாடினாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. தென்போர் இடையான் சிவபுரத்தார் கோயிலெது மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தந்தாரை பாண்டியன் தன்னை பணி கொண்ட முன்பாடல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. முன்னாய மாலையனும் வானவரும் தானவரும் பொன்னா திருவடி தாமரையார் போற்றுவரே. என்னாகமுள் புகுந்து ஆண்டு கொண்டான் இவன் கனியாம் பண்ணாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. சீரார் திருவடி தென் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசைகளாய் அடியேன் அகமகிழ. பேராந்த வீதி பெருந்துறையான் திருநடஞ்செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. அத்தி உதித்தது போத்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு உலகில் விளையுமாம். முத்தி முழுவதும் கரகோச மங்கைவளர் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. மாவாரேரி மதுரை நகர் புகுந்தருளி தேவாத கோலம் திகழ பெருந்துறையான். கோவாகி வந்தெம்மை குற்றவேல் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.
பூவல்லி
ரொம்ப ஃபாஸ்டா பாடிட்டோம்.
மாயா விஷயம் திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பாடணும். டியூன் ஆயிடும்.
இணையார் திருவடி தலைமேல்
ஏன்?
இணையார் திருவடி தலைமேல் வைத்தலுமே.
துணையான சுற்றங்கள் அத்தனை
நீங்க எடுத்தது கரெக்ட் தான். ஆனா ரெண்டாவது பேராகிராஃப் வந்து நம்ம இஷ்டத்துக்கு தான் பாடணும்.
அடையார் புனத்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற அடையார் புனத்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற
துணையாளர் சீர்பாடி
போது
Fast beat.
Fast பாடணும்.
Same tune, fast beat.
Same tune தான், ஃபாஸ்ட்டாக பாடணும். கடகடன்னு பாடணும்.
இணையார் திருவடி
வேகமா பாடணும். அதே தான் பாடணும்.
தாழையாம் பூ நீங்களே சொன்னீங்க.
ஆமா, தாளையாம்.
தாழையாம் பூ.
ஏய், இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்னா எல்லா ராகமும் சேர்ந்தா, எந்த ராகத்தை போட்டாலும் அந்த லைன்ஸ் கொஞ்சம் சேர்ந்தாப்புல வந்து
வரும் வரும். ராகமே பண்ண எந்த ராகம் எந்த எல்லாமே ஒரு இதுதான்.
ஆனா நீங்க ராகம் பேர் போட்டு நோட் பண்ணிக்கலாம் நீங்க.
தாழையாம் தான் எழுதியிருந்தாங்களா?
ஆமா, அந்த
ரெக்கார்டிங் பட்டன்
இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். இணையார் புனத்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணையினால் ஆவா என்ன பட்டன்வாய் ஆட்பட்டீர் வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய் வீட்டுடையான் கழல் புகவே பொய் வீட்டுடையான் கழல் புகவே புகவே.
புலங்களில் நீர் உயர்ந்த பெருமான் பூங்கழல்கள்
மிகவே நினைவின் மிக்கவெல்லாம்
வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞால துள் புகுந்து நாயே அணைய நமையா.